முருகாச்சரணம். கந்தரந்தாதி பாடல் நாற்பத்தி ஒன்பது, சேதகம் ஒன்றும் அனாதியும் அப்படின்னு துவங்குகிற பாடல். இந்த பாடலில் அருணகிரிநாதர் சொல்கிறார், என் நான் இந்த பிறவி என்னும் சேற்றில் அழுந்தி கிடக்கிறேன். இதிலிருந்து நான் கரை ஏறுவதற்கான வழி உன்னுடைய பாத மலர்களை தியானிப்பது மட்டுமே. அதை நீ எனக்கு அருள வேண்டும். உன் பாதங்களை தியானிக்கக்கூடிய மனநிலையை நீ எனக்கு அருள்வாயாக அப்படின்னு கேட்குறார். இப்போ வந்து பாட்டை பார்ப்போம். சேதகம் ஒன்றும் அனாதியும் தாதையும் தேடறியார் சேதகம் ஒன்றும் சதங்கை அம் கிண்கிணி செச்சையந்தாள் சேதகம் ஒன்றும் வகை பணியாயினி தீய வினை சேதகம் ஒன்றும் அறியாது உழல் உயிர் சித்திரமே. இந்த பாடலின் சொற்பிரிவை பார்த்தோம்னா, சேதகம் ஒன்று மண் ஆதியும் தாதையும் தேட அறியார், சே தகமொன்றும் சதங்கை அம் கிண்கிணி செச்சை அம் தாள் சேது அகம் ஒன்றும் வகை பணியாய் இனி தீய வினை சேதகம் ஒன்றும் அறியாது உழல் உயிர் சித்திரமே. பிரம்மாவும் விஷ்ணுவும் தேடியும் அடிமுடி காணாத சிவபெருமானுடைய மகனே முருகப்பெருமானே, நீ அழகிய கிண்கிணி அணிந்திருக்கிறாய். உன்னுடைய பாத தாழ் மலர்களை நான் நினைக்க நினைப்பதற்கான அருளை நீ எனக்கு தர வேண்டும் அப்படின்னு கேட்கிறார். பதங்களுக்கு அர்த்தம் பார்த்தோன்னா, முதல் வரியில சேத கம் ஒன்று மண் ஆதியும் தாதையும் தேட அறியார். சேத கம், கம்னா தலை, ஒரு தலை இழந்த, சேதம் சேதமாய்விட்டதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி ஒரு தலையை இழந்த, ஒன்றுனா ஒரு, கம்னா தலை, ஒரு தலை இழந்த மண் ஆதியும் புகழ்பெற்ற ஆதி பிரம்மாவும் தாதையும் அந்த பிரம்மாவின் தந்தை திருமாலும் தேட அறியார். இரண்டு பேராலும் தேடி கண்டுபிடிக்க முடியாத, அடிமுடி காண முடியாத இறைவன் அவன் பரமசிவன். இந்த முதல் வரியில சொல்கிற போது ஆதியும் தாதையும் தேட அறியார் அப்படின்னு சொல்கிறார். திருவண்ணாமலையோட கதையே அதுதானே. சிவபெருமானுடைய தலையையும் பாதத்தையும் கண்டுபிடிப்பதற்காக பிரம்மா அன்னபக்ஷியாகவும் விஷ்ணு வராகமூர்த்தியாகவும் பூமிக்கு அடியிலையும் போனான். இரண்டு பேராலையும் கண்டுபிடிக்க முடியல. அந்த கதையை தான் இங்கே சொல்கிறார். சேதகம் ஒன்றும் மண் ஆதியும் தாதையும் தேட அறியார் சே, அந்த சிவபெருமானின் மைந்தனே அப்படின்னு சொல்கிறார். தகம் ஒன்றும் சதங்கை அம் கிண்கிணி செச்சை அம் தாள். தகம் ஒன்றும் சதங்கை, தகம் ஒன்றும் சதங்கைனா இந்த சதங்கை கிண்கிணி எல்லாம் ஒலி எழுப்பும்போது ஒரே மாதிரியாக அந்த ஒரு யூனிசனில் ஒரு ஹார்மனியில் அதெல்லாம் ஒலிக்கிறதாம். தகம் ஒன்றும் சதங்கை அம் கிண்கிணி செச்சை அம் தாள். செச்சைனா வெற்றிப்பூ, வெற்றி மலர் மாலை அணிந்த உன்னுடைய அழகிய பாதங்கள். சேது அகம், சேது அகம்னா சிவந்த என் இருதயம் ஒன்றும் வகை பணியாய். உன்னுடைய திருவடிகளில் என்னுடைய சிவந்த என் இருதயம் உன் திருவடிகளில் ஒன்றும்படியாக நீ எனக்கு அருள் புரிய வேண்டும். உன் திருவடிகளையே தியானித்து இருக்கக்கூடிய அருளை நீ எனக்கு நல்க வேண்டும். கந்தர் அலங்கார பாட்டில் ஒன்றில் சொல்லுவார், தகட்டிற் சிவந்த க கடம்பும் என் நெஞ்சையும் நின் தாளினைக்கே அப்படிம்பார். அந்த கடப்ப மலரோட சிவந்த இதழ் மாதிரி இருக்கிற என்னோட நெஞ்சை உன்னுடைய பாதங்களில் சமர்ப்பிச்சேன் அப்படிம்பார். தகட்டி சிவந்த கடம்பும் என் நெஞ்சையும் நின் தாளினைக்கே. அதே இங்கதையும் சொல்கிறார், சேது அகம் ஒன்றும் வகை. சேது சேது அகம் அப்படின்னா சிவந்த என் ஹிருதயம். சிவந்த என் ஹிருதயம்னு சொல்கிற போது ரொம்பவும் டெலிகேட்டாக இருக்குன்னு அர்த்தம் இந்த இடத்துல. ஒன்றும் வகை பணியாய் நீ எனக்கு ஆணையிட வேண்டும், எனக்கு அருள் செய்ய வேண்டும். இனி தீவினை சேதகம் ஒன்றும் அறியாது உழல் உயிர் சித்திரமே. எனக்கு இது புரிய வேண்டும். சேதகம் அப்படின்னா சேறு. சேறு என்பது இந்த இடத்துல பிறவி என்கிற சேற்றை குறிப்பிடுகிறார். சேதகம் ஒன்றும் அறியாமல் அந்த சேற்றிலிருந்து கரை ஏறுவதற்கு எந்த வழியும் புலப்படாமல், எந்த வழியும் தெரிந்து கொள்ளாமல் உழல் உழல்கின்ற உயிர் சித்திரமே. உயிர்னா இந்த வாழ்க்கை, சித்திரமே அப்படின்னா சித்திரம்னாக்க மாயை, ஒரு இமேஜ் அப்படின்னு சொன்னாக்கா அது வந்து நிஜம் இல்லை. அதனால தான் சித்திரமேங்கிறார். இந்த வாழ்க்கையானது பொய்யான வாழ்க்கை. இந்த பொய்யான வாழ்க்கை என்பதை புரிந்து கொண்டு இந்த பிறவி கடலாகிய சேற்றிலிருந்து நான் கரையேற வேண்டும். அதற்கு நீ உன்னுடைய பாதங்களை எனக்கு அளிக்க வேண்டும். அந்த பாதங்களை நான் மனதில் இடையறாது தியானித்து நல்வழி கிட்டுவதற்கு நீயே எனக்கு அருள் புரிய வேண்டும் அப்படின்னு இந்த பாடலை கேட்கிறார். முருகாச்சரணம்.